அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மேலான எருசலேமோ அவர் சுயாதீனம் உள்ளவர். நாம் எல்லாருக்கும் என்றால் பூமியிலே இருந்து மணவாளனை எதிர்நோக்கி காத்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு கன்னிகை ஒரு வாலிபனை நேசிக்கிறது போல, ஒரு மணவாட்டி தன்
மத்தேயு 25 1
1
மணவாளனை
1
13
ஏற்றுக்கொள்கிறது போல, இந்த மேலான எருசலேமுடைய
2 2 1 2
113.
13 13
இந்த மேலான எருசலேமை சார்ந்த தேவ நியமம் தேவனை இயேசுவை மணவாளனை மாத்திரம் எதிர்நோக்கி காத்திருக்கிற அவன் மணவாளனை அடைந்து கொள்வதற்கு அடைய வேண்டிய ஆயத்தங்கள் அத்தனையும் அறிந்தவளாய் இந்த மேலான எருசலேம் இருக்கிறார்.
1 3 1 3 John.
தான் மத்தேயு 27 1-13 வசனங்களிலே அவர்கள் தீவெட்டி அவளுக்கு இருந்த ஆஸ்தி ரெண்டு தான்.
இதுதான்.
ஒன்று, அந்த அவர்களுடைய தீவெட்டியில் இருந்த எண்ணெய் என்ற பரிசுத்த ஆவியானோட அபிஷேகம். அந்த ஆவிக்குரிய அபிஷேகம் என்ற அந்த அபிஷேக தைலம் இருக்கே, அப்படின்னா பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம், நடத்துதல், ஜீவிதம், சிந்தை இருக்கே, அது அவர்களுக்கு தீவெட்டியாய் வெளிச்சமாய் உலகத்திலே நீங்கள் பிரகாசிக்கிற வெளிச்சமாயிருங்கன்னு சொல்றார் இல்லையா?